ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னே ச தீமஹே தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். சஹஸ்ரசீருஷம் தேவம் விஸ்வாக்ஷம் விஸ்வசம்புவம் விஸ்வநாராயணம் தேவமக்ஷரம் பரமம் பதம். பேரு நட்சத்திரம் கோத்திரம் சொல்லுங்க.
பெருமாள் பேருக்கு பண்ணிடுங்கோ. ஆமா.
ஓம் சாந்தாகாரம் புஜகசைனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசதிருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம் ஹிரண்யபாத்திரம் மதோ பூர்ணம் ததாதி மதவ்யோசானேதி. மனோபீஷ்ட சித்திரஸ்து. லக்ஷ்மீ நாராயண தேவதானுகிரக பிரசாத சித்திரஸ்து.
பின் மண்டபத்துல கிருஷ்ண பஜனை நடக்கிறது, ரொம்ப நன்னா இருக்கும். வா போய் பார்க்கலாம்.
போலாண்ணா.
சரி வா.
பேரு நட்சத்திரம் கோத்திரம் சொல்லுங்க.
பாரத்வாஜ கோத்திரம்,
பாரத்வாஸ் கோத்ரோத்பவஸ்ய அனுராதா நட்சத்திரே விருச்சிகராசோ ஜாதஸ்ய ராகவன் சர்மணः இமம் யஜமான்யஸ்ய சக குடும்பானாம் க்ஷேமஸ்தைர்ய தைரிய வீரிய விஜய அபயாயுரார்கைஸ்வர்யாவృద్ధ్యర్థం யதாசக்தி பூஜாஞ்ச கரிஷ்யே.
அனுராதா நட்சத்திரம், ராகவன்
நானாவித பரிமளபத்திர புஷ்பாக்ஷத பூஜாம் சமர்ப்பயாமி. நீராஜனம் சமர்ப்பயாமி.
ஆ.
மாய கிருஷ்ணா.
மாய கிருஷ்ணா, மாய கிருஷ்ணா, நீயும் மாயதானா? மாய கிருஷ்ணா, நீயும் மாயதானா? நீலவானம் உனது சாயம்தானா? கடல் நீரை அள்ளி பார்த்தால் நீல நிறமும் இல்லை, அந்த வானை கிள்ளி பார்த்தால் உனது வண்ணம் இல்லை. எங்கும் நிறைந்த உன்னை எங்கே தேடுவேன், தினம் எங்கே தேடுவேன்? எல்லாமாகி தெரிந்தாயே என்ன பாடுவேன், என்ன சொல்லி பாடுவேன்?
இங்க என்ன பஜனை சத்தம் எங்க நடக்கிறது?
கோவில் பின் மண்டபத்தில் பஜனை நடக்கிறது கிருஷ்ண ஜெயந்திக்காக.
நாம சித்த போய் பார்க்கலாமே, வாங்களே.
சரி வாரங்க.
அலமேலு, அங்க ஆடுறது யார் பாரு?
யாரு கிருஷ்ணரே வந்து ஆடுறாரா?
கிருஷ்ணர் ஆடல, நம்ம பேரன் ஜானகிராமன் தான் ஆடிட்டு இருக்கான். கோத.
போத
ஆமா அலமேலு, அவன் பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன்னு சொன்னானே, அவ இவதான் போல் இருக்கு.
என்னன்னா இது? பெருமாளே, இப்ப என்னென்ன பண்றது?
எனக்கு இங்க நிக்கவே பிடிக்கல, வா போலாம், வா வா.
என்ன இவன்?
தென்றலாய் துள்ளிடும் புன்னகை தென்படுமோ உள்ளங்கவர் கள்வனே? கங்கையாய் பொங்கிடும் கருணை சிந்திடுமோ, கற்பனையாகிடுமோ? கோபியர்கள் சேலைகளை களவாடி சேர்த்தாய், பாஞ்சாலி குரல் கேட்டு அதை அள்ளி தந்தாய். கள்வனா நீ வள்ளலா கண்ணா
அச்சோ, கண்ணன் வேற வந்திருக்கானே.
சொல்லி விடு.
என்ன என்னண்ணா இது? நம்ம கோதை இந்த ராமனோட தான் ஆடின்னு இருக்கா. என்ன எனக்கு ஏதோ சரியா படல, நீங்க வாங்கோ போயிடலாம்.
இந்த பாருமா, அதெல்லாம் ஒண்ணு இல்லை ரங்கம்.
நீங்க வாங்கண்ணா,
சரி நீ வா.
போலாம்.
கொஞ்சிடும் கோதையன் குங்குமம் உன் மனமே கோலமணி வண்ணனே. பார்வையில் சாயலில் எத்தனை ஜாலங்களோ, என்ன என்ன மாயங்களோ. ராதையவள் கண்களுக்கு பார்வையாகி நின்றாய், கோதைக்கு கண்ணானி திருப்பாவை தந்தாய். ராமனானி கிருஷ்ணனா ரமணா சொல்லிவிடு. ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே.
Hare Krishna Hare Krishna Hare Rama Hare Hare Rama Hare Rama
Hare Krishna Hare.
கண்ணா, நாம நிக்கிறத கூட பார்க்காம கோதை மெய்மறந்து ராமனை கட்டி பிடிச்சுண்டு ஆடின்னு இருக்கா. இன்னும் நீ அவளை நம்புறியாடா? வாடா போலாம். இங்க என்ன மிட் நைட் மசாலாவை காமிச்சிட்டு இருக்காங்க, போடா போ.
Thank you Thank you so much.
sir. ரொம்ப நல்லா டான்ஸ் Madam. நீங்களும் நல்லா பண்ணீங்க.
நமஸ்காரம்.
ரொம்ப நல்லா டான்ஸ் பண்ணீங்க.
Thanks.
உங்க டான்ஸ் ரொம்ப நல்லா பண்ணீங்க.
Thank you.
போயிட்டு வரேங்க.
Thank you.
ஆமா சாரா, நடு நடுவுல பாட்டுல காணுமே, எங்க போயிருந்த?
கோதை கொடியும் உங்க கொடியும் என்னால ஈக்குவல் ஆட முடியாதுப்பா, அதான் ஒதுங்கிட்டேன்.
நீ சொல்றது கரெக்ட் தான் கோதை, சான்ஸே இல்ல, சூப்பரா ஆடின.
சரி சரி வாங்க, நம்ம முதல்ல போய் வாசுவை பார்த்துட்டு வந்துடலாம். வாசு நமஸ்காரம்.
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 சூப்பரா பாடினேல் வாசு.
நீங்களும் பிரமாதமா ஆடினேல்.
எங்களெல்லாம் இப்படி ஆட வச்சதே உங்க பாட்டு தானே?
கிருஷ்ணரோட பாட்டு.
ஆமா வாசு, நீங்க எப்படி இவ்ளோ பெரிய பக்திமானா மாறினேள், என்னால நம்பவே முடியல. பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருக்கு.
பாவரங்கநாதன் வாசுவை தனக்கு பிறந்த புள்ளன்னு நம்பின்னு இருக்கான். ஆனா வாசு அவன் புள்ள இல்லை. நீ கெட்ட அழிஞ்சு எவங்கிட்டயோ பெத்துக்கிட்ட புள்ளதான் வாசுன்னு சொன்னா அதை ரங்கநாதனால தாங்கிக்க முடியாது.
வாசு, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை கோதை. வாழ்க்கையில் அடிமேல அடி வாங்கினா நான் மட்டும் இல்லை, எல்லாருமே மாறிடுவா. உள்ளதையே தேடுறது கஷ்டம். நான் இல்லாததை எப்படி தேடி கண்டுபிடிக்க போறேனோ அதான் பக்தி மார்க்கத்துக்கு மாறிட்டேன். இது என் மனசுக்கு நிம்மதியை கொடுக்கறது.
நாராயணா.
கோயிலுக்கு போனா மனசுக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லுவா. ஆனா நாம கோயிலுக்கு போய் நிம்மதியை இழந்துட்டு வந்துனா நிக்கிறோம்.
அது நம்ம வாழ்ந்து வந்த வரம். நம்ம ஒண்ணு நினைச்சா பெருமாள் ஒண்ணு நினைக்கிறார்.
எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ரெங்கத்துக்கு மறு விவாகம் செஞ்சு வச்சதுதான்.
ஆஹா, மறு விவாகம் செஞ்சு வச்சதுல தப்பு இல்லை. ஆனா அதை மற்ற வாழ்கிட்ட மறைச்சு வச்சோம் பாரு, அதுதான் தப்பு. அந்த தப்பு தான் இப்ப பிரம்மாண்டமாயி நம்மளையே முழுங்க காத்துட்டு இருக்கு.
ஏன்னா நாம நினைக்கிற மாதிரி ஜானகி கோதைய காதலிச்சா அது பெரிய பாவமாச்சே. அதை எப்படி தடுக்கிறது?
எப்படி தடுக்கிறது? அதுதான் பிரச்சனையே. ஜாதி, அந்தஸ்து, அழகு, பணம், படிப்பு இதெல்லாம் காரணம் காட்டி அவ ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் எல்லாத்துலயும் சமம்.
வேற என்னதான் வழி இதை தடுத்து நிறுத்த?
இப்ப எனக்கு ஒன்றும் தோணல. நான் பார்த்த காட்சி, அதனால ஏற்பட்ட அதிர்ச்சி, இதெல்லாம் என் மூளையை மழுங்கடிச்சுடுத்து.
மூளை மழுங்கெடுத்துன்னு பேசாம இருந்தா எப்படின்னா? இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் தாமதமே கூடாது. உடனடியா தடுத்து நிறுத்தலைன்னா விபரீதம் நடந்துடும்.
வாஸ்தவம் தான். அதை எப்படி தடுத்து நிறுத்துறது? அதானே பிரச்சனையே.
என்ன உடனடியா ஒரு பொண்ணை பார்த்து ஜானகிக்கு சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை பண்ணி முடிச்சுட்டா என்ன?
அதெல்லாம் உடனே பார்த்து கல்யாணத்தை முடிக்கிற விஷயமா? முதல்ல பொண்ணை பார்க்கணும், அந்த பொண்ணை ஜானகிக்கு பிடிக்கணும். நீ சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? வீடு பத்தி எரியறப்போ தண்ணிக்காக ஒருத்தன் கிணறு வெட்ட ஆரம்பிச்சானா அந்த மாதிரி இருக்கு. யோசனை பண்ணி பார்த்தா ஜானகி கோத காதலை பிரிக்கிறதுக்கு எனக்கு ஒரே ஒரு வழிதான் தோன்றது. ஆமா, அதுதான் சரி, வேற வழியே இல்லை.
என்ன மறுபடியும் தலைவர்கள் படத்தை எல்லாம் கொண்டு வந்து மாட்டி அவ சொன்ன மாதிரி செய்ய போறேளா?
ஆமா, ஆனா இந்த தடவை நான் மாட்ட போறது ஹரிச்சந்திரன், மகாத்மா காந்தி படங்களை தான். அவ ரெண்டு பேரும் தான் நாம எந்த சந்தர்ப்பத்திலையும் பொய் சொல்லக்கூடாது, சத்தியத்தையே கடைப்பிடிக்கணும்னு சொன்னவா. சொன்னதோட மட்டும் இல்ல, எத்தனை சோதனைகள் ஏற்பட்டாலும் தங்களோட வாழ்க்கையிலே அதை கடைப்பிடிச்சு காட்டினாங்க. ஆமா அலமேலு, அவ காட்டின அந்த வழியை பின்பற்றி தான் நான் ஜானகியை பத்தின எல்லா உண்மைகளையும் சொல்லிட போறேன்.
யாருண்ட சொல்ல போறேள்?
வேற யார்கிட்ட? ஜானகிட்ட தான்.
பெருமாளே வேண்டானா, சொல்லிடாதீங்கோ. இத்தனை வருஷமா கட்டி காப்பாத்தின ரகசியத்தை சொல்ல போய் ஏதாவது ஏடா கூடமா ஆயிட போறது.
ஐயோ, அந்த விஷயத்தை மறைச்சாதான் ஏதாவது ஏடா கூடமாகும். சொல்லிடுறது நல்லது.
அண்ணா மன்னி, அட எப்ப வந்தேள்?
என்ன எப்போ வந்தாள்? ஏண்டா நாங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வரோம், நீ ஆத்துல இருன்னு சொன்னா எங்க போயிட்டு வர?
ஆத்த தான் பார்த்துட்டு இருந்தேன். மாம்பழத்துல ஒரு சின்ன வேலை இருந்தது, போயிட்டு சீக்கிரம் வந்துடலாமேன்னு போனேன்.
சரி,
வரும்போது ராகவனை பார்த்தேன்.
ராகவனையா?
ராகவன்னா ஏன் இப்படி பதறேள்? நான் சொன்னது நம்ம ராகவன் இல்ல, என் டிராமா ஃப்ரெண்டு ராகவன். அந்த காலத்துல நான் டிராமா போடும்போது அவன் தான் வில்லன்.
உங்களுக்கே ஒரு வில்லனா? பேஷ் பேஷ்.
அது இருக்கட்டும், நான் வரும்போது மன்னி கிட்ட சொல்லிடுறது தான் நல்லதுன்னு, யாருக்கிட்ட எதை சொல்லிடுறது நல்லது?
எல்லாம் கல்யாண விஷயம்தான். ஏண்டா அனந்தோ, ஜானகி உங்ககிட்ட ஏதாவது கல்யாண விஷயத்தை பத்தி பேசினானா?
போகண்ணா, அவன் சின்ன பையன், நான் அவனுக்கு சின்ன தாத்தா. என் கல்யாண விஷயத்தை பத்தி எங்கிட்டயே அவன் பேசுவானா? அப்படி ஏதாவது பேசுறதா இருந்தா நீங்க ரெண்டு பேரும் தான் பேசணும்.
நாசமா போச்சு. நாங்க உங்க கல்யாணத்தை பத்தி கேக்கல.
பின்ன வேற யார் கல்யாணத்தை பத்தி கேட்கிறேன்?
எல்லாம் ஜானகி கல்யாணத்தை பத்தி தான். ஏண்டா அவன் தன் கல்யாணத்தை பத்தி ஏதாவது சொன்னானா?
ஒன்னும் சொல்லலையே. ஏன் நீங்க ரெண்டு பேரும் அவனுக்கு ஏதாவது பொண்ணு பார்த்து வச்சிருக்கீங்களா?
அந்த கஷ்டத்தை அவன் எங்களுக்கு கொடுக்கல, அவனே பார்த்துட்டான்.
வர வர நீங்களும் என்ன மாதிரி புரியாம பேச ஆரம்பிச்சுட்டேள். ஆனா விஷயம் சுவாரஸ்யமா இருக்கும் போல இருக்கு, கொஞ்சம் தெளிவா சொல்றேளா?
டேய், ஜானகிட்ட எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு கேட்டேன். அவன் நேரடியா பதில் சொல்லாம சுத்தி வளைச்சு ஏதோ பதில் சொன்னான். அவன் சொன்னதை வச்சு பார்க்கும்போது அவனே ஏதோ பொண்ணை பார்த்து வச்சிருக்கான்னு தெரியுது.
என்னன்னா நீ, அவன் சும்மா உங்களை கலாட்டா பண்றதுக்காக ஏதோ சொல்லியிருக்கான், அதை வச்சுட்டு நீங்களா ஏதாவது கற்பனை பண்ணிக்காதீங்க.
முதல்ல நாங்களும் அப்படிதான் நினைச்சோம். ஆனா இன்னைக்கு அவன ஒரு பொண்ணோட கோயில்ல பார்த்தோம். அதுக்கு என்ன சொல்றேன்?
பார்த்தா என்ன, அவன் ஆபீஸ் ஃப்ரெண்டு யாராவது கோயிலுக்கு வந்திருப்பான், அவன் பார்த்திருப்பான், பேசியிருப்பான். உடனே காது மூக்கு வச்சு நீங்க கதை பண்ணாதீங்க.
ஏய், அது அந்த மாதிரிலாம் இல்லடா. அவங்கள பாக்குறப்போ ஏதோ காதலர்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருந்தது.
அப்படி தோணித்துனா உடனே அங்கேயே அவனை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியதுதானே.
அவனும் எங்களை பார்க்கல, நாங்களும் அவனுக்கு தெரியாம வந்துட்டோம்.
ஆமா, அது மாத்திரம் இல்லடா, இந்த விஷயத்த கோயில்ல வச்சு கேட்கறது அவ்வளவா சரியா இருக்காது.
அதுவும் சரிதான். ஆமா, அந்த பொண்ணு யாரு என்னன்னு ஏதாவது விவரம் தெரியுமா?
தெரியும். நமக்கு தெரிஞ்ச பொண்ணு தான்.
நமக்கு தெரிஞ்ச பொண்ணா? யாரு?
நம்ம ராகவன் பொண்ணு கோதை தான்.
என்னது, ராகவன் பொண்ணு கோதையா?
ஆமா.
அண்ணா, சும்மா சொல்லக்கூடாது, நம்ம ஜானுவோட செலெக்ஷன் A1.
டேய், என்னடா சொல்ற?
ஆமாண்ணா, ஜானு தனக்கு பொருத்தமான ஜோடியை தான் தேர்ந்தெடுத்திருக்கான்.
என்ன பேசுறோம்னு தெரிஞ்சுதான் பேசுறேளா?
ஆமா மன்னி, அழகு, படிப்பு, பணம், அந்தஸ்து எல்லாத்துலயும் ஜானுவுக்கு ஏத்தவ தான் கோதை. ஒரு குறையும் அவள்கிட்ட சொல்ல முடியாது.
ஏடா, நீ என்ன நிதானத்தோட தான் பேசுறிய?
இப்ப நிதானத்தோட தான் பேசுறேன். இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா இவ்வளவு தெளிவா பேசுவேனான்னு சொல்ல முடியாது. யோஜனை பண்ணாத, இதை விட நல்ல இடம் உனக்கு கிடைக்காது. சட்டு புட்டுன்னு பேசி முடிக்கிற வழியை பாரு.
என்ன வழியை பாரு? கோதையோட அம்மா யாரு?
என்ன இப்படி கேக்குற? நம்ம ரங்கம்.
ரங்கம். அப்ப ஜானகியோட அம்மா யாரு?
அதுவும் ரங்கம் தானே.
இப்ப சொல்லு, ஜானகியும் கோதையும் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
எப்படி முடியும்?
ரெண்டு பேருக்கும் ஒரே அம்மான்னா அவ ரெண்டு பேரும் அண்ணன் தங்க தானே, அப்புறம் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
இது உன் மரமண்டைக்கு ஏறுறதுக்கு இவ்வளவு நேரமாச்சு.
ஓ ஆமா, இதுக்கு இப்ப என்ன பண்ண போறேன்?
என்ன பண்றது, ஜானகியும் கோதையும் பிரிக்க வேண்டியதுதான்.
அதுக்கு ஒரே வழி ஜானகிட்ட உண்மையை சொல்ல வேண்டியதான்.
அதுக்கு அவசியமே இல்லையே.
என்ன
ஜானகிக்கு தான் எல்லா உண்மையும் தெரியுமே.
தெரியுமா? எப்படி தெரியும்? நீ சொல்லிட்டியா?
என்னன்னா அது, இதெல்லாம் ஒருத்தர் சொல்லித்தான் தெரியணுமா? அண்ணனும் தங்கியும் காதலிக்க முடியாது, கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு இதெல்லாம் ஜானுவுக்கு தெரியாதா என்ன?
டே முண்டம், ஜானகிக்கு கோதத்தன் தங்கன்னு தெரியாதுடா.
எல்லாம் தெரியும்.
தெரியுமா?
எப்படி தெரியும்? நீங்க ஏதாவது உளறி வச்சிட்டேளா?
என்ன மண்ணி இது, ஜானு எப்ப கோதையை பத்தி பேசினாலும் சிஸ்டர் சிஸ்டர்னு தானே சொல்லி பேசுறான். அதை எப்படி சொல்லுவான்? எல்லா விஷயமும் தெரிஞ்சதுனால தானே அவன் சிஸ்டர்னு சொல்றான்.
டே அனந்து, எனக்கு வர்ற கோபத்துக்கு
கோவப்படாத. இப்ப என்ன, ஜானு கோதைய காதலிக்கப்படாது, அவ்வளவுதானே? அந்த விஷயத்தை எங்கிட்ட விடுங்கோ, நான் பாத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் நிம்மதியா இருங்கோ, நான் போய் என் வேலையை கொஞ்சம் கவனிக்கிறேன். கோதை தன்னுடைய சிஸ்டர்ங்கிறது ஜானுவுக்கு தெரியும். ஜானுவுக்கு தெரியுங்கிற விஷயம் அண்ணாமன்னிக்கு தெரியாது. ஆனா எனக்கு தெரியும். ஜானுவுக்கு இந்த விஷயத்தை நான் தான் சொன்னேங்கிறது அண்ணாமன்னிக்கு தெரியாது. அண்ணாமன்னிக்கிட்ட இந்த விஷயத்தை நான் சொல்லிட்டேனா இல்லையான்னு ஜானுவுக்கு தெரியாது. ஐயோ, இப்ப யாருக்கு என்ன தெரியுங்கிறது எனக்கு தெரியலையே. ரெண்டு லார்ஜ் ஏத்துண்டாதான் இந்த குழப்பமெல்லாம் தீரும். அதை கவனிப்போம்.